உங்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிற வீடியோ part nineteen. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Number three.
இதான் உன் வீடா?
ஆமாடா, உள்ள வா. உட்காந்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
டீ எடுத்துக்கடா.
ம். நீ என்ன குடிக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? குடி.
இல்லடா, என் டீல சக்கரை கொஞ்சம் கம்மியா இருக்கு. நீ உட்காந்துட்டு நான் போய் சக்கரை போட்டு வந்துடுறேன்.
Number two.
இது யாருக்குடா?
இது ராமுக்குடா.
யாருக்குடா?
இது ஹரிசுக்குடா.
இது யாருக்குடா?
இது உனக்குடா.
இது யாருக்குடா?
இது எனக்குடா.
நான் ஃபர்ஸ்ட், இவன் செகண்டு, இவன் தேர்டு, நீ ஃபோர்த்து.
Number one.
ஏண்டா இவ்ளோ நல்லவனா இருக்க, உன்ன போய் எப்படிடா அவ பிரேக்கப் பண்ணா?
அவ என்னை பிரேக்கப் பண்ணதை கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா என்னை கழட்டி விடுறதுக்கு ஒரு காரணம் சொன்னா பாரு, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது.
அப்படி என்ன சொன்னா?
லவ் பண்றப்ப நான் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரிடா அப்படின்னு சொன்னான். பிரேக்கப் ஆகுறப்போ ஏண்டி அப்படிலாம் சொன்னியடி, அப்புறம் எப்படி என்னை விட்டு போறேன்னு கேட்டேன். அம்மா நான் உனக்கு இருக்கேன், அப்பா உனக்கு வேண்டாமான்னா பாரு.